K K நகரில் R R studio, R R Tamil சேனலுடைய ஸ்டுடியோ அமைக்கப்பட்டிருக்குது. பல்வேறு வகைகளில் வண்ணங்களில் ரெஸ்ட் வசதியோட பாதுகாப்போட நம்ம K K Nagar போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இப்போ சிவம் பார்க்குன்னு சொல்லுவோம், அந்த இடத்துலேருந்து எதிர்முனையில் வந்தால் உள்ள ஒரு ரெண்டாவது ரைட்டில் இது அமைக்கப்பட்டிருக்கு. இதுக்கான எண்கள் கீழே கொடுப்பாங்க. மிக தூய்மையான முறையில் நவீன முறையிலும் இதுவரைக்கும் எந்த யூடியூப் சேனலுக்கும் இல்லாத வகையென்ற அமைத்திருக்கிறாங்க நம்ம நிறுவனத்தினர். இதை திறமை உள்ளவர்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் திறமையை வெளிப்படுத்துறதுக்கு இலவசமாக இந்த ஸ்டுடியோவை ஆரம்ப காலங்களில் எல்லாரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நம்ம தர இருக்கின்றோம். நம்ம மேனேஜ்மெண்ட் அறிவிச்சிருக்கிறாங்க. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கீழே இருக்கிற எண்களை தொடர்பு கொண்டு அவர்களோடு, ஏன்னா நிறைய பேர் புக்கிங்கில் இருப்பாங்க, அந்த அவங்க கொடுக்குற நேரத்தை வீணடிக்காமல் சரியான முறையில் வந்து பயன்படுத்திக்க. நீங்கள் ஒரு தேதி கொடுத்துட்டு மறுநாள் வந்து நிற்கக்கூடாது, முதல் நாளும் வந்துடக்கூடாது. சரியான முறையில் அந்த தேதியை பயன்படுத்தி இந்த ஸ்டுடியோவை பயன்படுத்துங்க. இந்த ஸ்டுடியோவுடைய வசதிகளும் காணொளி உங்களுக்கு ஒளிபரப்பப்படும், ஃபோன் நம்பரும் கொடுக்கப்படும். தொடர்பு கொண்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள்.